மறுபடியுமா?
ரோமாபுரியோடு வர்த்தக உறவு கொண்டு பெருவழிப்பாதை என்று அழைக்கப்படுகின்ற கரையில் அமைந்திருக்கின்ற நொய்யலாறு வளர்ச்சி என்ற பெயரில் கடந்த முப்பது ஆண்டுகளில் முழுக்க அழிக்கப்பட்டு விஷமாக்கப்பட்டு விட்டது. நொய்யலாற்றை சொல்வதென்றால் இன்று தமிழ்நாட்டினுடைய செத்த நதிகளில் ஒன்று என்ற நிலையை நொய்யலாறு அடைந்திருக்கிறது. நான் நொய்யலாற்று கரையிலிருந்து வருபவன். குறிப்பாக ஒரத்துப்பாளையம் அணையை ஒட்டி இருக்கக்கூடிய தென்புறத்து நிலம் என்னுடைய மனைவியுடையது. இதனுடைய பாதிப்புகள் அனைத்தையும் உணர்ந்தவர் நாங்கள். இந்த நொய்யலாற்றினுடைய வளர்ச்சி என்ற பெயரில் அளிக்கப்பட்ட தன்மைகளை கொண்டுதான் தமிழ்நாடு முழுக்க, அது கூடங்குளம் அணு உலை போராட்டமாக இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டமாக இருந்தாலும் சரி, பல்வேறு பகுதிகளில் வரக்கூடிய நாசகார தொழில்களை எதிர்க்கின்ற போராட்டங்கள் அனைத்தையும் நாங்கள் முன்மாதிரியாக காட்டுவது இந்த அரசு வளர்ச்சி என்ற பெயரில் கொண்டு வந்து அளித்துள்ள நொய்யலாற்றைத்தான். எல்லோருக்கும் தெரியும், ஒரத்துப்பாளையம் என்ற ஒரு அணையை கட்டி ஒரு டிஎம்சி தண்ணீரை சேகரிப்பதற்கான அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் திறக்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி ஏழிலிருந்து இன்று வரை ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த அணையில் தேக்கி வைக்கப்படுவதில்லை. காரணம், உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அனைத்து அமைத்த அனைத்து ஆய்வு குழுக்களும் இதை ஆய்வு செய்து இந்த தண்ணீர் முழுக்க விஷத்தன்மை உடையது, கிட்டத்தட்ட இருபதாயிரம் டிடிஎஸ் உப்புத்தன்மை கொண்ட தண்ணீர் என்று அறிவித்தனுடைய விளைவு உச்ச நீதிமன்றம் வேறு வழி இல்லாமல் கா நொய்யலாற்று தண்ணீரை தேக்கக்கூடாது, அந்த தண்ணீர் வருவதை அப்படியே காவிரி ஆற்றில் விட்டு கலக்க வேண்டும் என்ற உத்தரவை கொடுத்து இரண்டாயிரத்தி ஏழு முதல் ஒரத்துப்பாளையம் மண்ணில் தண்ணீர் தேக்கப்படுவதில்லை.
மணி, அவர் ஆறுனு கேளு, கேளு, ஆறுனு கேளு, சும்மா கேளு ஆறுனு. கை எப்படி உள்ள வருது? போலீஸா கேட்டா.
ஏற்கனவே எனக்கு முன்னால் தோழர் ரவிக்குமார் மற்றும் நண்பர்கள் கூறியது போல இங்கே வளர்ச்சி என்று சொல்வது யாருக்கான வளர்ச்சி என்பதுதான் கேள்வி. உடலில் வீக்கம் வருவது வளர்ச்சி அல்ல. உடல் முழுக்க ஆரோக்கியமா வளர்ந்தா தான் வளர்ச்சி. வீக்கம் வந்தா அதுக்கு பேர் கட்டி, கேன்சர். இன்னைக்கு இங்க சொல்லக்கூடிய அரசு சொல்லக்கூடிய வளர்ச்சி என்பதெல்லாம் மிகப்பெரிய ஏமாற்று என்பது இன்னைக்கு நாம் எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். ஒரே ஒரு கேள்வியை உலகத்தின் முன்னாடி வைக்கிறோம்.
சந்திர மண்டலத்திற்கு மனிதர்களை அனுப்பி அங்கே குடியிருக்க முடியுமா என்று ஆய்வு செய்யக்கூடிய நாடுகள் எல்லாம் அவர்கள் நாட்டில் போடக்கூடிய பனியன் ஜட்டிகளுக்கு இங்கு வருவது ஏன்? இங்க வளர்ச்சி என்ற பெயரில் வந்ததெல்லாம் காலாவதியான தொழில்நுட்பங்கள், காலாவதியான வழிமுறைகள் தான் இங்க வந்திருக்கு. அதனுடைய விளைவு இங்கு நம்முடைய நொய்யலாரும் செத்து போச்சு, பவானியாரும் செத்துக்கிட்டு இருக்குது, காவிரியாரும் செத்துக்கிட்டு இருக்குது. இப்படியான அவல நிலை இது. இன்னைக்கு நொய்யலாற்று கழிவுகளை, நொய்யலாற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு ஆறுகளையும் காப்பாற்றுவதற்கான.